Hello friends, siragadikka Aasai serial next episode இப்போ பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீனாவும் பார்த்தீங்கன்னா அங்கே சீதாக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சது இங்கே முத்துக்குமே தெரிய வந்தது. வந்தாலுமே அங்கே முத்துக்கு பயங்கரமாக கோவமாகவும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிளம்பி ரொம்பவே கஷ்டமாகவும் அங்கே ஒயின் ஷாப்லேயும் போயிடுறாரு. ஒயின் ஷாப்பில் போயிட்டு ரொம்ப நல்லாவே குடிச்சிடுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ஒரு அண்ணா பார்த்தீங்கன்னா அங்கே கம்பெனிக்கு குடிச்சிட்டு இருக்காங்க. குடிச்சிட்டு இருந்தாலுமே அவங்க ஒய்ஃபை பற்றி தப்பாக பேசுறதுனால அங்கே முத்துக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. உடனே கோவம் வந்தாலுமே சட்டை பிடிச்சிக்கிட்டு என் பொண்டாட்டி பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ரொம்பவே திட்டிகிட்டு இருக்காங்க. என் பொண்டாட்டி ஒரு தேவதை, அவள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் என்கிட்டேருந்து மறைச்சா, ஆனால் எங்கிட்ட பொய்யா வாழலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அங்கே மீனாவும் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்தாங்க இல்லையா, அந்த விஷயத்த கேட்டுடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே மீனாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த விஷயத்த நம்ம முத்துக்கிட்ட மறைச்சது நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இப்போ முத்துக்கிட்ட நம்ம என்ன சொல்லி சமாதானப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ரொம்பவே குழப்பமாக இருந்தாலுமே அங்கே சீதாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருந்தாலுமே சீதா போயிட்டு பேசினாங்கன்னா இன்னும் முத்துக்கு பயங்கரமாக கோவமாகவும் வரும்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே சீதா அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா முத்து வராமல் இங்கே கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு விடாப்புதியாக இருக்கிறாங்க. இங்கே அருணுமே பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே முத்து அவங்க அப்பா கிட்டேயும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ முத்து எங்கே போயிருக்காங்கன்னே தெரியல, இங்கே கூடி நேரத்துக்கு போயிருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஒன்று பார்த்தீங்கன்னா அங்கே அவன் இருக்கட்டும், அவன் கோவமாயிட்டா அங்கே வரவே மாட்டான், அவன் நான் சொன்னாலையும் கேட்கவே மாட்டான், நீங்கள் கல்யாணத்தை பண்ணுங்கள், நம்ம அப்புறம் பேசிக்கலாம், எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா அருணுமே பார்த்தீங்கன்னா சைலண்டாகவே நின்றுட்டு இருக்காரு. இங்கே நின்றுட்டு இருந்தாலுமே அங்கே பார்த்தீங்கன்னா சீதாவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா அங்கே முத்துக்கிட்ட போயிட்டு எங்கே நீங்கள் க நீங்கள் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சீதா ஒரே விடாப்பிடியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே முத்து ஏற்கனவே நான்லாம் ஒரு ஆளுன்னு மதிக்காமலே நீங்கள் ஏற்கனவே என்னை கேட்காமலே பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே என்ன என்னத்துக்கு கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே ப பயங்கரமாக கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பேசிட்டு இருந்தாலுமே சீதா பார்த்தீங்கன்னா அங்கே முத்து அவங்க காலில் விழுந்து, மாமா என்னை மன்னிச்சிக்கோங்க மாமா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நீங்கள் வேறு ஒரு மாப்பிள்ளையை பார்க்குறேன்றதுனால தான் நான் பயந்துட்டு தான் பண்ணிக்கினேன், இல்லைனா நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் அப்போ கூட நான் அவங்க கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு நீங்கள் சம்மதிச்சா மட்டும்தான் நான் வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் நான் கல்யாணமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாகவும் சொல்லிட்டு இருந்தாலுமே எங்கள் முத்துக்கு பயங்கரமாக கோவம் இருக்குது. ஏன்னா கோவம் இருந்தாலுமே இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா மறைச்சது முத்துக்கு பயங்கரமாக வருத்தமாக இருந்தாலுமே ஒரு சைடு சீதா அழுறதை பார்த்து கொஞ்சம் மனதை இறங்கி வரலானே சொல்லலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா முத்துக்கு என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க, என் கூட வந்து தயவு செஞ்சு பேசாதீங்க, நான் ரொம்பவே கஷ்டமாக இருக்கேன், என்னை வந்து இதுக்கு மேலே நீங்கள் என்னை ஃபீல் இது பண்ண வைக்காதீங்க, ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன், நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஒன்று பற்றி நாங்கள் மீனாவும் பார்த்தீங்கன்னா எங்கே வாங்க, நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிக்கோங்க, அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.